நமக. ஜெய் குருத ஜெய் குரு பரசுராம். நமஸ்காரம். நான் கரூர்ல இருந்து வல்சலா பணிக்கர், பிரசன்ன ஜோதிடர். இன்னைக்கு நம்ம குரு பூர்ணிமாவை பத்தி பார்க்க போறோம். இந்த குரு பூர்ணிமா நன்னாள்ல என்ன விஷயங்கள் செய்யலாம், என்ன விஷயங்கள் செய்யக்கூடாது அப்படிங்கிறத நான் சொல்றேன். பொதுவாகவே குரு பூர்ணிமா அப்படிங்கிறது வந்து ஒரு சிறந்த நாளுங்க. இன்னைக்கு வந்து அவரவர் குருநாதரை வழிபாடு பண்றது. உங்களுடைய துறையில நீங்க வந்து படிப்படியா முன்னேறி வந்திருப்பீங்க. இதுக்கு கட்டாயம் ஒருத்தர் வந்து உங்களுக்கு வழிகாட்டியா இருந்திருப்பாரு. அவரை இந்த குரு பூர்ணிமா நன்னாள்ல வந்து வணங்குறது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. அது இன்னும் உங்களுடைய வளர்ச்சிக்கு உறுதுணையா இருக்கும். பொதுவாகவே குருநாதருடைய பிளெஸ்ஸிங்ஸ், அதாவது உங்களுடைய குருவுடைய ஆசீர்வாதங்கள் வந்து உங்களுக்கு நிறைய அதிர்ஷ்டங்களையும் சகல விதமான சௌபாக்கியங்களையும் கொண்டு வந்து சேர்க்கும் உங்களோட வாழ்க்கையில. பொதுவாகவே ஒரு பழமொழி இருக்கு, குரு அருள் இல்லை அப்படி என்றால் திருவருள் இல்லை. அதாவது குரு அருள் இல்லை என்றால் திருவருள் இல்லை. அதாவது ஒரு குருவோடைய பிளெஸ்ஸிங்ஸ் இருந்தா தான் நமக்கு நம்ம கும்பிடக்கூடிய வணங்கக்கூடிய தெய்வங்கள் எல்லாமே நமக்கு நம்ம வேண்டக்கூடிய எல்லா விஷயங்களும் செய்யும், ஆசீர்வாதம் பண்ணும். அதுக்கு ஃபர்ஸ்ட் குருவோடைய ஆசீர்வாதம் முக்கியம். அதாவது நம்மளுடைய தாய் தந்தையர், ஓகேங்களா, மாதா பிதா குரு, அதுக்கப்புறம் தான் தெய்வம் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ குரு அப்படிங்கிறவங்க எவ்வளோ முக்கியத்துவமானவங்க அப்படிங்கிறத உணர்த்தக்கூடிய நாள் தான் இந்த குரு பூர்ணிமா, ஓகேங்களா. ஸோ உங்களுடைய லைஃப்ல, அதாவது நீங்க படிச்சுட்டு இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்டாக இருந்தா உங்களுடைய ஆசிரியர்கள் இருக்காங்களா, அவங்க கிட்ட நீங்க பிளெஸ்ஸிங் வாங்கிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. பொதுவாகவே நீங்க வந்து வாழ்க்கையில முன்னேறணும் அப்படின்ட்டு எந்த வித எதிர்பார்ப்புமே இல்லாம உங்களுக்கு ஒரு வழிகாட்டியா இருந்திருப்பாங்களா, உங்களோட லைஃப்ல ஒரு கைட் பண்ணியிருப்பாங்க இல்லையா, அந்த நீங்க டெவலப் ஆகுறதுனால அவங்களுக்கு எந்த விதத்துலையுமே பிரயோஜனம் இல்லைனாலும் உங்களுக்கு ஒரு சிறந்த வழிகாட்டியா இருந்திருப்பாங்க. அவங்க கிட்ட நீங்க பிளெஸ்ஸிங் வாங்கிக்கிறது ரொம்ப சிறப்பு. இது வந்து இன்னும் உங்களைய மென்மேலும் உயரத்துக்கு கொண்டு போகும். இந்த நாள்ல வணங்குறது ரொம்ப ரொம்ப நல்லது. பொதுவாகவே ஒரு ஜாதகத்திலையும் சரி பிரசனத்துலையும் சரி, பிரசனம் போடும்போது குருவோடைய பிரசனம், அந்த குரு பிரசாதம் சொல்லுவாங்க, அது வந்தா தான் அது ஒரு சிறந்த பிரசனமாக கருதப்படும். குரு பிரசாதம் இல்லை அப்படின்னா அவங்க பிரசனம் கேட்க வந்த விஷயங்கள் நடக்காது, அல்லது நம்ம சொல்லக்கூடிய விஷயங்களை செய்ய மாட்டாங்க, எதுவுமே பலிக்காது அப்படின்னு பிரசனத்துல சொல்லப்பட்டிருக்கு. ஏன்னா குருவுக்கு அவ்வளவு வேல்யூ இருக்கு அப்படிங்கிறத உணர்த்துறது. பொதுவாகவே குருநாதரை வந்து இப்போ நீங்க ஒரு விஷயத்த போய் கத்துக்கிறீங்க அப்படின்னா அந்த குரு வந்து ஏதோ ஒரு உங்களை வந்து நல்வழிப்படுத்துறதுக்காக அவங்க மேல ஃபர்ஸ்ட் நம்பிக்கை வைக்கணும். இந்த காலத்துல வந்து குருங்கிற ஒரு போர்வையில நிறைய பேர் வந்து சேட்டைகள்லாம் பண்றாங்க. அவங்களெல்லாம் குருநாதரா எடுத்துக்க நீங்க தேவையே கிடையாது. குரு அப்படிங்கிற ஒரு சிறந்த குரு அப்படிங்கிறவர் எப்படி இருப்பாரு அப்படின்னா, நம்மளுடைய அப்பா அம்மா வந்து நம்மளுடைய வளர்ச்சியை அவங்க வளர்ச்சியை நினைச்சு பெருமைப்படுவாங்க. அதுக்கு ஈக்குவலான பர்சன் தான் குருவும். குருவும் வந்து தன்னுடைய சீடர், தனக்கு நான் சொல்லி இவர் வளர்ந்தாருன்னு சொல்லிக்கிறதுல அவர் மகிழ்ச்சி அடைவாரு. ஆனா உங்களுடைய வளர்ச்சினால அவருக்கு எந்தவித பயன்களும் கிடையாது. அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு நபர் தான் ஒரு குருவா, சிறந்த குருவா இருக்க முடியும். அப்படி உங்களோட வாழ்க்கையில யாருமே இல்லைனாலும் உங்களுக்கு சொல்லி கொடுத்த நபர், நீங்க மதிக்கக்கூடிய நபர்கிட்ட அன்னைக்கு இந்த குரு பூர்ணிமா அன்று வந்து நீங்க ஆசீர்வாதம் வாங்குறது, அவரை கௌரவிக்கிறதுலாம் ரொம்ப நல்லது. பொதுவாகவே ஒருத்தருக்கு குரு தோஷம் இருக்கு அப்படின்னா நீங்க வாழ்க்கையில வந்து உங்களுக்கு சொல்லி கொடுத்தவர், உங்களுக்கு வழிகாட்டியா இருந்தவரை நீங்க எந்த வகையிலையாவது கஷ்டப்படுத்தியிருந்தா அவங்க உயிரோட இருக்கும்போதே அதுக்கு என்ன செய்யுங்க, போய் பாவ மன்னிப்பு கேட்டுருங்க, அவங்க கிட்ட மன்னிப்பு கேட்டுருங்க. அவங்களுக்கு என்ன பிடிக்குமோ அதை செய்யுங்க. பட் ஆனால் வந்து பொதுவாகவே ஒரு குருவோடைய சாபம் வந்து நம்மளை வந்து நல்லபடியாக வாழ வைக்காது. குரு பத்தினி சாபம் அதுக்கு மேலே, ஓகேவா? அதனால நீங்கள் குருக்கிட்டையும் குருவோடைய மனைவி கிட்டையும் ரொம்ப ரொம்ப மரியாதையுடையும் ஆசீர்வாதங்களோட தான் நீங்கள் அவங்கள வந்து எப்போவுமே அணுகணும். இதை வந்து ஒரு சிலர் வந்து மிஸ்யூஸ் பண்ணுறவங்களும் இருக்கிறாங்க. நான் வந்து குரு அதை வச்சுக்கிட்டு சில பேர் மிஸ்யூஸ் பண்ணுறவங்களும் இருக்காங்க. பட் அவங்கெல்லாம் குருங்கிற லிஸ்ட்டில் வராது. ஒரு சிலர் வந்து குரு அப்படிங்கிற பேரில் மிஸ்யூஸ் பண்ணுறவங்களாம் இருக்காங்க. அவங்கெல்லாம் உண்மையான குருவாக இருக்க மாட்டாங்க. அவங்க வந்து போலியாக நான் உனக்கு சாபம் விட்டுருவேன், அதனால குரு சாபம் அப்படின்னு சொன்னால் அதெல்லாம் எந்த விதத்துலையும் பலிக்காது. அதனால் நீங்கள் அதுக்காக கவலைப்படாதீங்க. பொதுவாகவே குருங்கிறவர் சிறந்த குரு அப்படிங்கிறவர் எப்படி இருப்பாருன்னு சொல்லிட்டேன். இந்த குரு பூர்ணிமா வந்து 10/7/2025 அன்னைக்கு வருது. இதை வந்து புத்த பூர்ணிமா, Vyasa Purnima அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவாக அன்னைக்கு குருநாதர் வழிபாடு, குரு பூஜையில் கலந்துக்கிறது, உங்கள் துறை சார்ந்த உங்களுக்கு வழிகாட்டியாக இருந்தவங்களை வந்து நீங்கள் மதித்து அவங்களுக்கு ஏதாவது வஸ்திர தானமோ அவங்களுக்கு என்ன பிடிக்குமோ அதை கொடுத்து ஆசீர்வாதம் வாங்கிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அது மாதிரி யாருமே இல்லை, எனக்கு என்னுடைய பெற்றோர்கள் தான் குருவாக இருந்திருக்காங்கன்னா அவங்களுக்கு பாத பூஜை பண்ணி ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க, தவறே கிடையாது. இது வந்து என்னன்னா, நீங்கள் குருநாதராக நினைக்கக்கூடியவங்க, சித்தர்கள் ஜீவசமாதியாக இருக்காங்களே அவங்கள குருவாக வழிபாடு பண்ணுறவங்க எல்லாருமே இந்த 10/7/2025 குரு பூர்ணிமா அன்னைக்கு வழிபாடு பண்ணி ஆசீர்வாதம் வாங்கிக்கிறது நம்மளுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய வெற்றிக்கும் உயரத்துக்கும் போகிறதுக்கு இது வழிவகுக்கும். குருவருள் இருந்தால்தான் திருவருள் கிடைக்கும். ஸோ குருவோட பிளெஸிங் வாங்கிட்டா அத்தனை விஷயங்களுமே உங்களுக்கு நடக்கும். நல்ல சௌபாக்கியங்கள் கிடைக்கும். அதிர்ஷ்டமும் ஐஸ்வர்யமும் தேடி போக வேண்டாம், தானாவே கிடைக்கும். ஜெய் குருதத், ஜெய் குரு பரசுராம்.